டேய்.
இனிமே ஒழுங்கா நடந்துப்பேன்னு சொன்னேன் இல்லடா.
டீச்சர் குட் மார்னிங் சொல்லுங்க.
டேய், இது கூட உனக்கு தெரியாதா?
அது பரவாயில்ல, நீ மாமியார் கையில அடி வாங்குறியாம.
கவலைப்படாதம்மா, கடவுள் உனக்கு நல்லது செய்வாரு.
டோராப்புல இருக்குல, ஆமா, பின்னாடி ஒண்ணு வச்சிருக்குடி.
உன்னை நல்லா பாத்துக்கோண்டா, நீ இங்கேயே ஸ்கூலுக்கு சேர்ந்துடலாம்.
போதும், நிறுத்துப்பா.
வாடா. என்னடா காலங்கத்தால
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீங்க
ஒன்னா வந்துட்டா
இருக்கோம், அவ்வளவுதானே? நாங்க என்ன உங்களுக்கு உறவா? அவனை இறக்கி விடு, விடு, வாடா, இறங்குடா.
நீங்க பத்தி யார்ட்ட பேசுறதா?
உங்களுக்கு பதில் சொல்லாதப்பவே உங்களுக்கு புரிய வேணாமா? அந்த இங்கிதம் கூடவா உங்களுக்கு?
అమ్మాయి తెలుగు అమ్మాయి.
இவன் என்ன யாரும் இல்லாத அனாதையா?
அப்புறம் எனக்கு வராது. ஒரு நிமிஷம் இரு.
பாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், அம்மாவும் இருக்கா.
கல்யாணம் நடக்கணும்.
இதெல்லாம் ஒரு மேட்ராடா.
பத்தி அக்கறைப்படவும் இல்ல, அவங்க வந்து பார்க்கவும் இல்ல.
அத பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
But I love you.
ஏன்பா இவன் என்ன கடையில விக்கிற பொருளா?
நானே பணம் முடிஞ்சு பணம் துண்டு
எனக்கு பணம் அனுப்புறா. நாங்க ஒண்ணு எதுக்கும் வக்கில்லாதவங்க இல்ல.
இருக்க ஓடமணெல்லாம் அள்ளிட்டு போய் டவுனுக்குள்ள விக்கிறாங்க சார்.
இதோட என் பேரனை தத்தெடுக்கிறேங்கிற பேச்சையே விட்டுருங்க.
நீங்க எனக்கு 100 ரூபா தரணும்.
நீங்க கூப்பிட்டீங்களேன்னு ஒரு மரியாதைக்கு தான் இங்க வந்தேன்.
ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க.
டேய் டேய் விடுங்கடா அவனை போய். ஏன்டா?